மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நாலு வாயில்களிலும் பிரம்மாண்ட ராஜகோபுரங்கள். மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றியே தாமரை வடிவில் மதுரை மாநகரம் உருவானதாக வரலாறு. தெலுங்கானா மாநிலத்தில் வாரங்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பழமை வாய்ந்த பத்ரகாளி அம்மன் கோவில் கிபி ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டில் காகதிய பேரரசு காலத்தில் கட்டப்பட்டுள்ளதாக வரலாறு. ஒன்பது அடி அகலத்தில் ஒன்பது அடி உயரத்தில் பிரம்மாண்ட பத்ரகாளி அம்மன். பழமை வாய்ந்த இந்த பத்ரகாளி அம்மன் கோவிலை பிரம்மாண்டமாக புதுப்பிக்க நான்கு புறமும் பிரம்மாண்ட ராஜகோபுரங்கள் அமைக்க திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. கட்டுமான பணியில் ஈடுபடும் என்ஜினியர்கள் கொண்ட குழு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலையும் தஞ்சை பெரிய கோவிலையும் ஆய்வு செய்து திட்ட அறிக்கை சமர்ப்பித்து ரூபாய் ஆயிரம் கோடி செலவில் கட்டப்போவதாக அறநிலையத்துறை அமைச்சர் கொண்டா சுரேகா தெரிவித்துள்ளார்.